வணக்கம், Galaxy export zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல கோவா ஏற்றுமதி, அதாவது கொய்யாப்பழ ஏற்றுமதி பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுடைய Galaxy export zone YouTube channel இருக்கு, போய் பாருங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடை பொறுத்தளவில் சரி, இந்தியாவை பொறுத்தளவில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் இந்த மாநிலங்கள்ல இருந்து அதிகமாக கோவா வந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடை பொறுத்தளவில் பல மாவட்டங்களில் இதனோட உற்பத்தி இருக்குது. பல விதமான பொருட்கள் தயார் பண்ணி நம்ம வெளிநாடுகளுக்கு அனுப்ப முடியும். பல இண்டஸ்ட்ரிக்கு போகுது. Food and beverages industry, Ayurveda industry, chocolate industry, அப்புறம் வந்து நிறைய ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸுக்கு நிறைய அனுப்பிக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா UAE, USA, Qatar, Bahrain, Sharjah, UK, Italy, Netherlands, Saudi இந்த நாடுகள் நம்ம நாட்டிலிருந்து இந்த கோவா வந்து பை ப்ராடக்ட்ஸாகவும் வாங்குறாங்க. ரா மெட்டீரியல், ரா ஃப்ரூட்டாகவும் வாங்கிட்டு இருக்காங்க. முடிந்தால் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் சம்மந்தமான ஆலோசனையோ, பயிற்சியோ அல்லது லைசன்ஸ் ப்ராசஸோ பண்ணணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.